அனைவருக்கும் வணக்கம். ஒடிசா அரசு மட்டும் ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருந்த வி கே பாண்டியன் அப்படின்னு சொல்லப்படுற கார்த்திகேய பாண்டியனை இந்திய அரசியலே அரசியலே திரும்பி பார்க்குற அளவுக்கு ஆக்கியிருக்கு நம்ம பிஜேபி அரசு. அப்படி என்ன செஞ்சிட்டாரு கார்த்திகேய பாண்டியன் அப்படின்னு நம்ம பார்த்தோமாக்கும், இதுவரைக்கும் ஒரு ஒரு பின்தங்கியே இருந்த ஒரு ரொம்ப ஒரு ஒரு வாடி போய் பின்தங்கி ரொம்ப மோசமான நிலைமையில இருந்த ஒடிசா மாநிலத்தை ஓரளவுக்கு மேன்மைப்படுத்தி மேலே கொண்டு வந்திருக்காரு. அதுவும் குறிப்பா ஒடிசாவோட முதலமைச்சரா தொடர்ந்து பல ஆண்டுகளா இருக்க நவீன் பட்நாயக்கோட சொந்த மாவட்டத்தை பெரிய அளவுல முன்னேற்றி கொண்டு வந்திருக்காரு நம்ம வி கே பாண்டியன். மதுரை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு ஒரு நல்ல தமிழ் குடும்பத்துல பிறந்த அவருக்கு தமிழனோட ஒரு சிறப்பு குணம், ஒரு என்ன சொல்றது, எல்லா பண்புகளும் நிறைந்த மனிதனை மனிதனா பார்க்கிற, மனிதனை உயர்த்தி பார்க்கணும்னு நினைக்கிற ஒரு நல்ல பண்பு நிறைந்த ஒரு தமிழனா இருந்திருக்காரு வி கே பாண்டியன். அவர் ஒடிசா மக்கள் படுற கஷ்டத்துல இருந்து அவங்கள மீட்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான அரசு திட்டங்களை தான் செயல்படுத்திருக்காரு. எப்படி நம்ம கோயம்புத்தூர் பக்கத்துல ஒருத்தர் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து அந்த கிராமத்தையே மீட்டெடுத்தாரோ, அது மாதிரி நம்ம வி கே பாண்டியனும் ஒடிசாவுல ஒரு மாவட்டத்துல, அது முதலமைச்சரோட சொந்த மாவட்டத்தை மீட்டெடுத்திருக்காரு. மக்களுக்கு தேவையான எல்லா அரசு திட்டங்களையும் கொண்டு போய் சேர்த்திருக்காரு. அவ்வளவுதான். அவர் வந்து தன்னோட சொத்தை எழுதி கொடுக்கல, அவர் வந்து தன்னோட கை காசுல கை காசை போட்டு மக்களுக்கு எதுவும் செய்யல. அரசு திட்டங்களை முழுமையா மக்களுக்கு சென்றடைகிற மாதிரி எல்லா திட்டங்களும் போற மாதிரி கண்காணிப்போட தானே களத்துல இறங்கி எல்லாத்தையும் செஞ்சிருக்காரு. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலாம் முழுமையா மக்களுக்கு பணம் போய் சேர்ற மாதிரி முதல் முறையா வந்து வங்கி கணக்கை ஆரம்பிச்சு மக்களுக்கு முழுமையா போய் சேர்ற மாதிரி வி கே பாண்டியன் எல்லா மக்கள் நலத்திட்டங்களையும் சிறப்பா செயல்படுத்தியிருக்காரு. இதனால மக்கள் மத்தியில அந்த வி கே பாண்டியனுக்கு, கார்த்திகேய பாண்டியனுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு. அதை பயன்படுத்திக்கிறணும் அப்படின்னு நினைச்ச அந்த மாநிலத்தோட நவீன் பட்நாயக் அவர் தன்னோட கட்சியில சேர்த்து கட்சியில ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்திருக்காரு. அவரு அடுத்து நவீன் பட்நாயக்கு பிறகு அவர் தான் முதலமைச்சர் ஆவாரு அப்படின்ற ஒரு சூழ்நிலையில ஆஹ் அந்த மாநிலத்தோட ஒரு அர ஒரு அரசியல் சூழ்நிலையை வந்து பிஜேபி என்ன சொல்லுது, தமிழன் பாருங்க, தமிழன் முதலமைச்சராக போறாரு ஒடிசாவுக்கு, ஒடிசாவுக்கு ஒடிசாக்காரன் தானே, ஒடிசா மொழி பேசுறவர் தானே முதலமைச்சர் ஆகணும், அதை விட்டுவிட்டு ஒரு தமிழனே ஆக போறாரு. பிஜு ஜனதாதளம் நவீன் பட்நாயக் வந்து பாருங்க தமிழனை தலையில் தூக்கிச்சு கொண்டாடுறாரு அப்படின்ட்டு சொல்லி ஒரு ஒரு எப்பயும் போல பிஜேபி தனது ஒரு ஆகாவளித்தனமான அரசியலை அங்க பேச ஆரம்பிச்சிருக்கு. நாங்க வந்து மக்களுக்கு நன்மை செஞ்சோம், மக்களை முன்னேற்றணும், மக்களுக்கு தேவையான அனைத்தும் பண்ணிட்டோம், ஒரு உலக வல்லரசு, எல்லா அமெரிக்காவை தாண்டி வல்லரசு ஆகிட்டோம், ஜப்பானை தாண்டி வல்லரசு ஆயிட்டோம், சிங்கப்பூரை தாண்டி வல்லரசு ஆயிட்டோம், சீனாவை தாண்டி வல்லரசு ஆயிட்டோம், அமெரிக்கா ரஷ்யா எல்லாம் வீழ்ந்துருச்சு, நாங்க பாருங்க எப்படி மக்களை வச்சிருக்கோம், மக்களோட பொருளாதாரம் பொருளாதாரம் மீண்டுருச்சு, இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு எல்லா நா எல்லா நாட்டு இளைஞர்களும் எங்கள்கிட்ட வந்து வேலை, நாங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இங்க இந்தியா வந்து வேலை வைக்கிறாங்க அப்படின்னு எந்த ஒரு பேச்சையும் பேச முடியாத பிஜேபி எப்பயும் போல கடவுள், சாமி, மதம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி இப்பயும் அதவே பண்ணிருக்கு. இது நாள் வரைக்கும் கடவுள், மதம், சாமி பிரச்சனை பேசிக்கிட்டு இருந்துச்சு. இப்ப இன ரீதியாவும் பேச ஆரம்பிச்சிருச்சு. தமிழன் வந்து ஒடிசா வாழ போறாரு, அதெல்லாம் மிகப்பெரிய தப்பு அப்படின்னு சொல்லியிருக்கு. இது ஒரு குற்றச்சாட்டு பிஜேபியை பொறுத்தளவுக்கு. பிஜே வி கே பாண்டியன் ஒடிசாவை நாசமாக்கிட்டாரு, ஒடிசாவை கெடுத்துட்டாரு, ஒடிசா மக்களோட வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டாரு, ஒடிசாவோட இளைஞர்களெல்லாம் விளையாட்டுத்துறையில மேன்மைப்படாத மாதிரி ஆக்கிட்டாரு அப்படின்ற குற்றச்சாட்டை சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ஏன்னா அப்படி எதுவும் கிடையாது, மேன்மை தானே படுத்திருக்காரு. இப்படி குற்றச்சாட்டுகளா இருந்தா இப்படி சொல்லியிருக்கணும், எல்லாத்தையும் கெடுத்து வச்சிருக்காரு வி கே பாண்டியன் அப்படி சொல்லியிருக்கணும். அவர் செஞ்ச பூராமே நன்மை. அப்படி யோசித்து பார்த்து பிஜேபி என்ன செய்யறதுன்னு தெரியல. அது எப்பயும் போல பிரிவினைவாதம் பேசுறதுனால தமிழன் அப்படின்ற ஒரு சொல்ல சொல்லிருச்சு. அப்ப நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, தமிழன் வந்து ஒடிசாவை ஆளக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. தமிழ்நாட்டை ஐம்ப அறுபத்தி ஏழு ஆண்டுகளா மற்ற மற்றவங்க தான் பேசுறாங்க, தமிழர்கள் ஆள கிடையாது. திமுக, அதிமுக, கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர்னு பாத்தீங்கன்னாக்கா அவங்கெல்லாம் தமிழர்கள் கிடையாது, மற்ற மாநில மற்ற மாநில மொழியை சே- மொழியை சேர்ந்தவங்க. அவங்க வந்து தமிழ்நாட்டை தொடர்ந்து ஆளலாம். ஒரு குஜராத்தி இந்தியாவை ஆளலாம். ஏன் தமிழ்நாட்டை தமிழனா ஆளல, ஒடிசாவை தமிழன் ஆளக்கூடாது, ஒரு குஜராத்தி மட்டும் இந்தியாவை ஆளலாமா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு எழுது. இந்த மாதிரி எல்லா சூழ்நிலையும் மாறி போய் கிடக்கிற போது கிடக்கிற போது தமிழ்நாடெல்லாம் அறுபத்தி ஏழு வருஷம் அடுத்தவங்களோட ஆட்சி கட்டுப்பாட்டுல இருக்கும்போது ஒடிசாவை மட்டும் ஏன் தமிழன் ஆளக்கூடாது? அதுவும் தமிழன் ஆளல, அப்படி ஒரு சூழ்நிலை வரப்போகுது. அதுக்கே வந்து இந்த இந்திய அரசாங்கம் தான் சொல்லணும். பிஜேபி இருந்தாலும் அப்படித்தான் செய்யும், காங்கிரஸா இருந்தாலும் அப்படி செய்யும். இப்ப தமிழன் ஏன் ஆளக்கூடாது அப்படின்னு பாத்தீங்களாக்கும், தமிழன் மேன்மை அடைஞ்சிடக்கூடாது அப்படின்னு. ஆனா தமிழர்கள் பண்பால மேன்மை அடைஞ்சிருக்காங்களே, மக்களால விரும்பப்படுறாங்களே, அதை வந்து இந்த பிஜேபி அரசு, இந்த திமுக காங்கிரஸ் அரசுலாம் என்ன செஞ்சிடும்? மக்களோட ம- மனசை எப்படி மாத்த முடியும்? அவங்க மக்க மக்கள்ல தமிழர்கள் நல்ல பேர் எடுத்து வச்சிருக்காங்களே, ஒடிசாவை ஆள்ற அளவுக்கு அந்த ஒரு தமிழன் அங்க எப்படி வளர்ந்தாரு அப்படின்னு நம்ம சிந்திக்க வேண்டியது இருக்கு. அவர் நல்ல செயல்கள் செய்ய போய் தான் மேல வந்திருக்காரு. அது மாதிரி அங்க இருக்க அந்த ஒடிசா ஒடிசா தாய்மொழியா கொண்டவங்க, அங்க இருக்க அந்த பிஜேபி காரவங்க அந்த அளவுக்கு ம- மக்களுக்கு நன்மை செஞ்சு போயிருக்கலாமே. அதுக்கு முன்னாடி அவங்க ஆட்சி அதிகாரத்துல அங்க இருந்திருக்காங்கல்ல, நாங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற போது ஒடிசாவுல இவ்வளவு நன்மை செஞ்சோம், எங்களுக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லாம ஒரு ஒடிசாவை ஒரு தமிழன் ஆள வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினைவாத அரசியல் பேசுது. அப்ப இங்க என்னன்னா தமிழன் வந்து ஆண்டறக்கூடாது. அறுபது எழுபத்தி எழுபத்தாறு வருஷங்கள் ஆகி போச்சு இந்தியா விடுதலை அடைஞ்சு. இது வரைக்கும் ஒரு தமிழன் எழுபத்தி முக்கா நூறு வருஷத்துக்கு கிட்ட நெருங்க போறோம் இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு. இருந்தாலும் ஒரு தமிழன் இந்தியாவை ஆளல. இந்தியா தமிழன் எப்பயுமே வந்து அடிமையாவே கிடக்கான். எல்லா வட மாநில பிரதமர்கள் பூரா நிறைய வந்துட்டாங்க. ஒரு தடவை கூட இது வரைக்கும் தமிழன் வந்ததில்லை. ஒரே ஒரு தடவை காமராஜர் அப்படின்ற ஒரு பெருந்தலைவர் வர பார்த்தாரு, அதுவும் தடுக்கப்பட்டுருச்சு. காமராஜே வர முடியல அப்படின்ற போது இனி யார் வர முடியும்? அப்படி வர முடியாது. நாற்பதுக்கு நாற்பது ஜெயலலிதா மார்க் எடுத்தாங்க பாராளுமன்ற தேர்தலில். நாற்பது நாற்பது எம்பி அனுப்புனாங்க, கருணாநிதி அனுப்புனாங்க. ஆனா அவங்கெல்லாம் கருணாநிதியோ ஜெயலலிதாவோ தங்களை வளப்படுத்திட்டாங்களே ஒழிய தமிழர்கள் விடுதலை, தமிழர்களுக்கான நல்வாழ்வு அப்படின்னு பார்க்கல. நாம இனிமேல் தமிழ் தேசியம் பேசுற நாம் தமிழர் கட்சி மாதிரி கட்சிகளுக்கு நாற்பது நாற்பது கொடுக்கும்போது அது வந்து இந்தியாவுல வந்து தமிழனோட புகழ் மே மேலோங்கி பா போகும். இந்தியாவை தமிழன் ஆள்ற போது அது ஈழ விடுதலை ஈழ விடுதலை கூட சாத்தியமா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்தியாவே தமிழன் ஆள்ற போது வெளியுறவு கொள்கையெல்லாம் மாற்றி அமைக்கப்படும். மக்களுக்கு தேவையானது, தமிழர்களுக்கு தேவையானது ஒவ்வொரு சட்டங்களை நம்ம மாத்தலாம் அப்படின்ற போது அது ஈழ தமிழர்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு அமையும். அப்ப என்னன்னா, நம்ம இத்தனை நாளும் திமுக அதிமுகவுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டோம், இனிமேலாவது நாம் தமிழர் கட்சி மாதிரி கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்கள தமிழ் தேசியம் பேசுறவங்களை பாராளுமன்றத்துக்கு நாற்பது நாற்பது பேர் அனுப்பணமாக்கும். அங்க போய் தமிழர்களுக்கு தேவையான பாராளுமன்றத்துல போய் நம்ம தானே நம்ம நிக்கிற போது, நம்மளோட கை ஓங்கி நிக்கிற போது அது நமக்கான ஒரு நல்ல வாய்ப்பா தானே அமையும். அப்படின்னா இனி வரும் காலங்கள்ல இந்த தேர்தலில் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம எப்படி நாடாளுமன்றத்தில் வாக்களிச்சோம் தெரியாது. ஆனா அடுத்து வர்ற காலங்கள்ல நாம் தமிழர் கட்சி மாதிரி தமிழ் தேசியம் பேசுற அவங்க அவங்க இன உரிமை உரிமை பேசுற கட்சிகளுக்கு இந்த மாதிரி அனைத்து மாநில மாநிலங்களும் அவங்கவுங்க இன மாநில உரிமை பேசுற கட்சிகளுக்கு வாக்களிக்கிற போது எல்லா இனக்குழுக்களும் சிறப்பா வாழலாம். இந்தியாவே அதனால வல்லரசு ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு. இவங்க இந்த தி பி பிஜேபி காங்கிரஸ்லாம் வெறும் வாயில பேசுவாங்க, நான் வல்லரசு ஆக்கிடுவோம், மக்களுக்கு உரிமை செஞ்சிருவோம், ரெண்டு கோடி பேர் கொடுப்போம், பதினஞ்சு லட்சம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஜூ பாவலான்ற மாதிரி ஜூம்லா பேசுவாங்களே ஒழிய மக்களுக்கு எந்த நன்மையும் செய்ய மாட்டாங்க. அதை நம்ம இத்தனை ஆளுகாண்டு ஆண்டு காலமா பார்த்துட்டோம். இந்தியா சுதந்திரம் அடைச்சு அறுபத்தி ஏழு ஆண்டு காலமாச்சு. இவங்களால மக்களுக்கு எந்த நீ நன்மையும் செய்ய முடியல, யாருனால? காங்கிரஸ்னாலையும் பிஜேபினாலையும். ஆனா இன அந்தந்த மாநிலங்களோட மக்கள் வந்து இந்தியாவை ஆள்ற போது கூட்டாட்சி அமைகிற போது கண்டிப்பா உறுதியா வந்து இந்தியா வல்லரசு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்தந்த இனக்குழுக்களுக்கு நன்மை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வந்து ஈழத்தமிழர்களுக்கும் நல்ல ஒரு நல்ல செய்தியா அமையும். அப்ப வந்து என்னன்னா, இது வரைக்கும் ஒன்று சேர்ந்து தமிழர்கள்லாம் ஒன்று சேர்ந்து திமுகவோட கையை வந்து வலுப்படுத்திருக்கோம். நாற்பது தொகுதி நாற்பது எம்பிகளை அனுப்பிச்சு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அதிமுகவுக்கும் நாற்பது எம்பிகளை கொடுத்துருக்கோம். ஆனா நம்மளுக்கு எந்த பலனும் இது வரைக்கும் கிடைச்சதில்லை. திமுக குடும்பம் பலன் அடைஞ்சிருக்கு. ஆனா இனி வரும் காலங்கள்ல குறைஞ்சபட்சம் அடுத்து நடக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையாவது நாம் தமிழர் கட்சியை வலுவடைய செஞ்சமாகும். அதுக்கடுத்து வர்ற பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி நாற்பது தொகுதியில வென்று பாராளுமன்றத்துக்குள்ள போகும்போது அது தமிழ் உலகெங்கும் பரவி வர்ற பதிமூணு கோடி தமிழர்களுக்கும் ஒரு பெரிய மதிப்பா இருக்கும். நாங்க பதிமூணு கோடி பேர் இருக்கோம், நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெறும் வார்த்தையில பேசி பலன் இல்லை. ரெண்டு கோடி பேர் இருக்க சிங்குகள் வந்து இந்தியாவை ஆண்டுட்டாங்க.
உலகம் முழுக்க ஒரு ரெண்டு கோடி பேரோ மூணு கோடி பேரோ இருக்கிற யூதர்கள் கூட உலகத்தை ஆள்றாங்க. ஆனால் நம்ம பதிமூணு கோடி பேர் இருக்கோம். பதிமூணு கோடி பேர் இருந்தும் பிரச்சனை இல்லை, பிரயோஜனம் அஞ்சு இயர்ஸ் கூட கிடையாது, நம்ம அடிமையாக தான் இருக்கோம். தேவர் ஒரு ரெண்டு கோடி பேர், தேவேந்திரர் ரெண்டு கோடி பேர், வன்னியர் ரெண்டு கோடி பேர், பறையர் ரெண்டு கோடி பேர், கோனாறு நாடாறு செட்டியாருன்னு சொல்லிட்டு நாம ஒரு ஒரு கோடி பேரா பிரிஞ்சு போய் கிடக்கமே ஒழிய நாம பதிமூணு கோடி பேரா மொத்தமா நின்றதில்லை. இனி வரும் காலங்கள் காலங்கள்லையாவது பதிமூணு கோடி பேரும் ஒன்னா நின்று நாற்பது தொகுதி எம்பியையும் நம்ம பாராளுமன்றத்துக்கு அனுப்பணுமாகும். நமக்கான அனைத்து துன்பங்களும் நம்மளை விட்டு விலகி போகும். அதுக்கான நல்ல வழிகளை இளைஞர்களும் இளம்பெண்களும் முடிவு செஞ்சு வருங்காலங்களை நமக்கான காலங்களா மாற்றணும்.